மகாபாரதத்தின் இதிகாச கதையில் கர்ணன் ஒரு மின்னல் வெட்டு போல வலிமை மிக்க மனிதர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். தெய்வ வரத்தால் குந்தி தேவியின் வயிற்றில் சூரிய பகவானின் ஒளியாக பிறந்தவர். சூரியனின் அருளால் அபரிமிதமான பலமும் திறமையும் பெற்றவர். பிறந்த உடனேயே கைவிடப்பட்டு ஒரு சாதாரண தேரோட்டியால் வளர்க்கப்பட்டாலும் அவர் தனது மகத்தான இலட்சியத்தை அடைய ஒருபோதும் தயங்கியதில்லை. வில்வித்தையிலும் போர் முறைகளிலும் கர்ணனின் திறமை இணையற்றது. அது அவரை ஒரு வலிமை மிக்க போர் வீரராக மாற்றியது. துரியோதனனின் உண்மையான நண்பனாக குருக்ஷேத்திர போரில் முக்கிய பங்கு வகித்தார். அவரது நேர்மைக்கும் தாராள மனப்பான்மைக்கும் எதிரிகளும் கூட அவரை போற்றினர். அவருடைய பலம் உடல் வலிமை மட்டுமல்ல, மன வலிமையும் அறநெறியும் கூட. துன்பங்களை அழகாக எதிர்கொண்டார். அவரது வாழ்க்கை துரதிர்ஷ்டவசமான சாபங்களால் சூழப்பட்டிருந்தாலும் மகாபாரதத்தின் பாடகப்படாத வீரனாக கர்ணனின் புகழை வரலாறு பேசுகிறது.